ஹாய் எவ்ரிஒன். ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சாரி, நான் இதை சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறையா மாணவர்கள் போய் ஏமாறுறது என்னால் பார்க்க முடியல. அண்ட் ரெண்டாவது, விழிப்புணர்வு யாருக்குமே இல்லை. விழிப்புணர்வு என்றால் அவேர்னஸ் யாருக்குமே இல்லை. லோ கட் ஆஃப் வச்சுக்கிட்டு ஓடுறதை நான் பார்க்குறேன். பணமே இல்லைன்னா கூட நான் பணம் எங்கேருந்தாலும் கடன் வாங்கியாவது படிக்க வைப்பேன்னு ஓடுறதை நான் பார்க்குறேன். இதை வந்து காலேஜ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் யாரையும் தப்பாக சொல்லணும்னு நினைக்கல, காலேஜையும் தப்பாக சொல்லணும்னு நினைக்கல. இது வந்து நடக்கிற ரியாலிட்டியை நான் சொல்கிறேன். இது எடுத்துக்கிறது எடுத்துக்காத உங்கள் இஷ்டம். அண்ட் ரெண்டாவது, ஒரு ப்ரூஃபே பார்த்துடலாம். நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸும் ஒவ்வொரு டேட்டா எடுத்து பார்க்க சொன்னோம். ஒரு ஒரு காலேஜ்லேயும் ஒரு ஒரு கவுன்சிலிங் கோடு உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு காலேஜ் பேர் தெரியும். அந்த காலேஜ் பேர் வச்சு சர்ச் பண்ணலாம். அண்ட் கட் ஆஃப் இப்போ உங்கள் கையில் இருக்குது. இதை வச்சு நீங்கள் வந்து ஜாலியாக சர்ச் பண்ணலாம். மெக்கானிக்கல் வேணால் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ வேணால் ட்ரிபிள் இ, சிவில் வேணால் சிவில், ஏடிஎஸ் வேணால் ஏடிஎஸ், நீங்கள் சர்ச் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த கல்லூரியை அணுகி இன்னும் ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கேட்டு, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக போகிறீங்க, போயிட்டு கேட்டு அவங்க ஏதாவது சொல்லி உங்களுக்கு மனசு மாறி நீங்கள் ஏதோ ஒரு கோர்ஸில் சீட்டு புக் பண்ணிவிட்டு வந்துடுறீங்க. என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரில. கவர்மெண்ட் சீட்டுன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் மறந்துட்டீங்க. தம்பி நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், கவர்மெண்ட் சீட்டு வந்து எங்களுக்கு கிடைக்கலன்னா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கிடைக்கணும். காரணம் என்னென்னா, நீங்கள் திங்க் பண்ணுறது எப்படின்னா, 110 கட் ஆஃப் வச்சுருக்க பையன் ஏடிஎஸ் வேணும்னு கேட்டால் எப்படி கிடைக்கும்? ஒரு மெக்கானிக்கல் சிவில் வேணால் கிடைக்கும். சார் எங்களுக்கு வந்து ஏடிஎஸ் தான் சார் படிக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும், ஏன்னா எனக்கு ஃப்யூச்சர் வந்து அதுதான். ஏன் ஃப்யூச்சர் மெக்கானிக்கல் இல்லையா, ஒரு சிவில் இல்லையா, அதில் ஃப்யூச்சர் இருக்குங்க. ஃப்யூச்சர் இருக்கிறது இருக்கட்டும், உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் இப்போல்லாம் வேலையே. ஸோ நீங்கள் எது படித்தாலுமே நீங்கள் சைட் பை ஸ்கில் டெவலப் பண்ணிக்கோங்க. அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ், ப்ரோக்ராமிங் நாலேஜும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா கம்பெனிலையும் அதான் தெரிஞ்சு வச்சுக்க சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா வந்து நான் இந்த கண்டென்ட் எடுத்து பேசணுமான்னு யோசித்தேன். ஸோ ஒன்றும் இல்லைங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு போன வருஷம் தான் ஃபோன் பண்ணாங்க ஒரு கல்லூரி, அது பேரெல்லாம் சொல்ல, போய் சர்டிஃபிகேட் கொடுத்து முன்னாடியே புக் பண்ணியாச்சு கவுன்சிலிங் முன்னாடி, ஏன்னா கட் ஆஃப் கம்மியாக வரும்ன்ட்டு. அப்போது சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாச்சு. சர்டிஃபிகேட்டை கொடுத்ததுக்கப்புறம் கவுன்சிலிங்லேயே நாங்கள் போட்டுக்குவோம் சார், நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை நீங்கள் ஐடி யூசர் ஐடி பாஸ்வேர்டு நாங்களே கவுன்சிலிங் போட்டுக்கிறோம், யூசர் ஐடி பாஸ்வேர்டு நாங்களே வந்து க்ரியேட் பண்ணிக்கிறோம், நீங்கள் நம்ம காலேஜ் வர மாதிரியே பார்த்துக்கலாம் கவுன்சிலிங்கில், நீங்கள் டொனேஷன்லாம் எதுவும் பே பண்ண வேண்டாம், கவுன்சிலிங் ஃபீஸே பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதை நம்பி அவங்களும் கொடுத்துட்டாங்க, க்ரெடென்ஷியல்லாம் கொடுத்துட்டாங்க, காலேஜெல்லாம் போட்டுருச்சு. அப்புறம் கவுன்சிலிங் நடக்கும்போது தெரிஞ்சுது அவங்க கேட்ட குரூப்பு கவுன்சிலிங்கில் கிடைக்கல, ஆனால் வேறு கோர்ஸ் தான் கிடச்சிது. அவங்க எடுத்துக்க சொல்லி நிர்பந்தப்படுத்தினாங்க, எடுக்கிறாந்தா எடுத்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்த மாதிரி ஒரு கோர்ஸ், அதாவது ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கோர்ஸ் வந்து பணம் கட்டியே நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்க பேசாமல் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தா வேறு காலேஜ் போய் பார்த்துருப்பாங்களா அந்த காலேஜ் இல்லைனா?
அவங்க ரொம்ப அவதிப்பட்டு பணமும் கட்ட முடியாமல், நான் இது என்ன சொல்கிறேன்னு இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, சில பேர் வந்து எல்லாமே கொடுத்துருவான், கவுன்சிலிங்கும் போட்டுருவான், கவுன்சிலிங்கில் நல்ல காலேஜ் அதோட கிடச்சிரும், தெரியாமல் எப்படியோ கிடச்சிரும், லக்கில் சாய்ஸ் ஃபில்லிங்கில். அப்புறம் என்ன, கடைசியில் சர்டிஃபிகேட்டும் போய் கேட்டால் கிடைக்காது, ஃபீஸு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. சரி, ஃபீஸ் ரீஃபண்ட் பண்ணலன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு நார்ம்ஸ் வச்சுருப்பாங்க, காலேஜில் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. சர்டிஃபிகேட் ஹோல்ட் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. ஏன் ஹோல்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இது நிறைய காலேஜில் நடக்குது, இது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. என்னென்னா, நம்ம போய் கேட்டால் ஒரு கட் ஆஃப், நான் இவ்வளோ கட் ஆஃப் எடுத்திருக்கேங்க, 150 கட் ஆஃப் எடுத்திருக்கிறேன், எனக்கு இந்த கோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் வச்சு தானே சொல்லணும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் கட் ஆஃப் டிக்ரீஸ் ஆயிருக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு வச்சு பார்க்கும்போது நல்லா கேட்டுக்கோங்க, டிக்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம், அது உண்மையாகவே நம்ம பார்த்துருந்தோம். ரேங்க் லிஸ்ட் வந்தால் இன்னும் உங்களுக்கு உண்மையாக தெரிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், கம்ப்யூட்டர் சயின்ஸு சென்ட்ரிக் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கோர்ஸில் 25,000 சீட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா மெக்கானிக்கல் சிவில் போன்ற கோர்ஸுகள்லையும் ஃபுட் டெக்னாலஜி, பயோடெக்னாலஜி மாதிரி செகண்டரி பிரான்ச் கோர்ஸில் கண்டிப்பாக என்ன நடக்கணும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சீட்டு ஃபில் ஆகுமா? ஏன்னா பையன் எல்லாருமே அதான் எடுப்பான். அப்போ இதில் சீட்டு ஃபில் ஆகாது. அப்போ நல்ல கல்லூரியில் உதாரணத்துக்கு இப்போ கற்பகம் காலேஜில் போன வருஷம் 150க்கு மெக்கானிக்கல் கிடச்சிருக்குது பிசி கம்யூனிட்டிக்கு. இந்த வருஷம் 146க்கு கிடைக்குங்க மெக்கானிக்கலுக்கு. ஏன் மெக்கானிக்கல் எடுத்து படிக்கக்கூடாதா? மெக்கானிக்கல் மட்டுமே நான் சொல்லலை, லோ கட் ஆஃப் எடுத்திருக்கீங்க. நம்ம நல்ல கல்லூரியை தான் பார்க்கணும் தவிர நம்ம மெக்கானிக்கலாக சிவிலான்னு பார்க்கக்கூடாது. பிளேஸ்மெண்ட் வேலை வாய்ப்பு இருக்கா, படித்து முடிச்சு நமக்கு எதாவது யூஸ் இருக்கா, அந்த காலேஜ்னால நமக்கு எதாவது நன்மை இருக்கா, அதான் யோசிக்கணும். ஓகேவா? நல்ல கல்லூரியில் படிச்சிங்கன்னா பிரைட் ஃப்யூச்சர் இருக்கும், இல்லைனா எதுவுமே இல்லாமல் போயிடுவீங்க. இந்த காலேஜ் விஷயத்தில் கொஞ்சம் உறுதியாக இருங்க, கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிங்க. நிறைய விஷயங்கள் அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் போய் அவசரப்பட்டு போய் உங்களுடைய சர்டிஃபிகேட் கொடுக்குறது, பணத்தை கட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இது வந்து கவர்மெண்ட் கோட்டான்னு ஒன்று இருக்குது, அதில் ட்ரை பண்ணுங்கப்பா. ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்துடலாம், மெக்கானிக்கல் என்ன கிடச்சிருக்கு அப்படிங்கிறது பார்த்தாலும் நீங்கள் சர்ச் பண்ண மாட்டீங்க. அதனால தான் நான் சர்ச் பண்ண வேண்டிய நிலமை. நீங்கள் சர்ச் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கா? நான் ஒவ்வொருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணாலும் என்ன சொல்கிறேன், சர்ச் பண்ணுங்கள் சர்ச் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். சர்ச் பண்ணுங்கள், டேட்டா வேணுங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணும் பாருங்கள், என்ன டிஸ்ட்ரிக்டில் வேணும், என்ன பிரான்ச் வேணும், அந்த பிரான்ச்சை செலக்ட் பண்ணுங்கள், என்ன டிஸ்ட்ரிக்ட். இது உங்கள் வெப்சைட் தான், tneaonline.org வெப்சைட்டை கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நான் அடிச்சுக்கிறேன். இப்போது ஆல் காலேஜஸில் இருக்கட்டும் சர்ச் கொடுத்துக்கிறேன். இங்கே கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்க மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த லாஸ்ட் கட் ஆஃப்னு இருக்கும் இல்லையா, அது வந்திருக்கு பாருங்கள். ஜிசிடியில் 173.5க்கு பிசிக்கு கிடச்சிருக்குங்க. ஆனால் நம்ம யாருமே அது சிந்திக்கிறது இல்லை. எஸ்சி பார்த்தீங்களா, நம்ம யாருமே சிந்திக்கிறதே கிடையாது. சரி, பிஹெச்டியில் பார்க்கலாம். பிஹெச்டியில் பிசியில் 190க்கு கிடச்சிருக்குங்க, 190 கிடச்சிருக்கு. எம்பிசிக்கு 189.5 கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரியை நீங்கள் பார்க்கணுங்க. சரி, ஓகே. இப்போது Rathinam technical campus low cut off மாணவர்கள் இந்த ரத்தினம், ஸ்ரீசக்தி, கற்பகம், SNS இது போன்ற நிறைய காலேஜில் போய் அணுகுறாங்க. பட் சீட் கிடைக்கிறது இல்லை.
டொனேஷன் இல்லைனா வந்து பணம் நிறைய கொடுத்தா தான் கிடைக்குங்கிறாங்க. கவுன்சிலிங்கில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பணமே இல்லாமல் வந்துடுறாங்க, பணம் கொடுக்க முடியாமல் வந்துடுறாங்க. பணத்தை நிறைய பேர் அதிகமாக கட்டியும் சேர்ந்துடுறாங்க. இங்கே பார்த்துக்கலாங்களா, ரத்னம் டெக்னிக்கல் கேம்பஸில் மெக்கானிக்கலில் பாருங்கள் 128.5 கிடச்சிருக்குது, லோ கட் ஆஃப். அதே எஸ்சின்னு எடுத்திங்கன்னா 102க்கே கிடச்சிருக்குது, ஓசிக்கு 143க்கே கிடச்சிருக்குது. விஎஸ்பி ஒரு நல்ல கல்லூரி, ஒரு அட்டானமஸ் கல்லூரியாக மாறி இருக்கு இப்போது, 101க்கு கிடச்சிருக்குங்க. சீட்டே ஃபில் ஆகலைங்க எம்பிசிலாம். அப்போ என்ன அர்த்தம்? அதில் சீட்டெல்லாம் நிறைய இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், பிஹெச்டி இன்ஸ்டியூட் ஆஃப் அப்ளைட் ரிசர்ச்சில் 178.5 கிடச்சிருக்கு. நான் மெக்கானிக்கல் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். சிவில், ஃபுட் டெக்னாலஜி, ட்ரிபிள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள். ஸ்ரீசக்தி, ரெண்டு ஸ்ரீசக்தி இருக்குது, அதுலேயும் கன்ஃபியூஸ் ஆயிருங்க. 2727 ஸ்ரீசக்தி, எல்என்டி பைபாஸ் வேறு, இது வேறு. இதுக்கு 98.5க்கே கிடச்சிருக்கு. Coimbatore institute of technology Narasipuram 105.5க்கு கிடச்சிருக்குங்க. என்னங்க சொல்கிறது, இதெல்லாம் அட்டானமஸ் கல்லூரி, நல்ல கல்லூரிங்க. மகாலிங்கம்ல 142 கிடச்சிருக்குது. பாருங்க, கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் எவ்வளோ? எம்பிசி பிசிக்கு 141, எம்பிசி 133.5, எஸ்சி 109.5. லோ கட் ஆஃப் யார் சீட் கிடைக்காதுன்னா. குமரகுரு 170 கிடச்சிருக்குங்க. இந்த ரவுண்ட் 2 மாணவர்களை இதான் சிந்திக்கணும். எம்பிசிக்கு பார்த்தீங்களா, பிசிஎம் பார்த்தீங்களா, முஸ்லீம் பிசி முஸ்லீம் 156.5 கிடச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா கல்லூரியும் பார்க்கலாம். இந்துஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா 113க்கே கிடச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் நான் காட்ட முடியும், ஆனால் எனக்கு டைம் இல்லை. நீங்கள் வந்து தயவு செய்து நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், Sri Ramakrishna institute of technology இது ஓரளவுக்கு தான் 129க்கே கிடச்சிருக்குது. நேரு அட்டானமஸாக மாறி இருக்குது, 107 கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம போய் சேர்ந்துடுறோம், நம்ம போய் சைபர் செக்யூரிட்டி தான் வேணும், ஏடிஎஸ் தான் வேணும்னு சேர்ந்துடுறோம். எனக்கு ஒன்றும் புரியல நீங்கள் பண்ணுறது. ஒரு மெக்கானிக்கல் படிக்கிற பையனால் சைபர் செக்யூரிட்டி கற்றுக்க முடியாதா? நீங்கள் தனித்துவமாக வெளியில் வந்து கற்றுக்கோங்க, வேறு வழி இல்லை. வெளியே வந்துன்னா நீங்கள் படிக்கும்போதே கற்றுக்கோங்க. மெக்கானிக்கல் ஒரு பிரான்ச்சாக நீங்கள் படிங்க. உங்களுக்கு யார் வேலை இல்லைன்னா IT company வருவான். டாக்டர் என்ஜிபி 131.5 கிடச்சிருக்குது. ஈஸ்வர் 162.5 கிடச்சிருக்கு. நான் பிசி மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், வேறு எல்லா கம்யூனிட்டிக்கும் கிடைக்கும். இந்துஸ்தான் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி 107 கிடச்சிருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எல்லா காலேஜ்லையுமே பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ தயவு செய்து மாணவர்களுக்கு நீங்கள் வந்து முடிவு பண்ணி தான் ஆகணுங்க. இந்த மாதிரி சென்னை டிஸ்ட்ரிக்டும் நம்ம பார்த்தோம்னாலும் ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? மதுரை, சென்னை, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்னாலும் பார்த்துக்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல்னு எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் இருந்து எல்லாமே இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. ஓகே, வேல்டெக் மல்டிடெக் காலையில் கூட ஒருத்தன் கேட்டதுங்க, இதில் சீட் கிடைக்கும், 105 கிடச்சிருக்கு. நான் மெக்கானிக்கல் சொல்ல எஸ்ஏ இன்ஜினியரிங் பார்த்தீங்களா, சீட்டே ஃபில் ஆகலைங்க. இந்த மாதிரி பல கல்லூரிகள் இருக்குது. வேல்டெக் ஹைடெக்கில் சீட்டே ஃபில் ஆகலை அப்படின்னு அர்த்தம்னா சீட் இருக்குது, நிறையா இருக்குன்னு அர்த்தம். ஸோ தயவு செய்து Saint Joseph institute of technology எவ்வளோ நல்ல காலேஜ் அது, 118.
பனிமலரில் பாருங்கள் 132. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்க்கணும். மெக்கானிக்கல் மட்டும் இல்லை, மெக்கட்ரானிக்ஸ் எவ்வளோ கோர்ஸ் இருக்கோ, ஏரோநாட்டிக்கல், ஏரோஸ்பேஸ், உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ, ஏரோநாட்டிக்கல் ஏரோஸ்பேஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் பாருங்கள். மெக்கானிக்கல் பாருங்கள், மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல்லே சாண்ட்விச் கோர்ஸ் இருக்குது, எஸ்எஸ் இருக்குது, மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர் இருக்குது, மெட்டலஜிக்கல் இன்ஜினியரிங் இருக்குது, மெக்கட்ரானிக்ஸ் இருக்குது, நீங்கள் ப்ரொடெக்ஷன் இன்ஜினியர் இருக்குது, ஆட்டோமொபைல் இன்ஜினியர் இருக்குது, ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன்ஸ் இருக்குது, ரோபோட்டிக் ஆட்டோமேஷன் செல்ஃப் சப்போர்ட் இருக்குது. நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இருக்குங்க. நீங்கள் ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், முத்துக்குமாரன் இது ஈஸ்வரி காலேஜில் ராமாபுரம் 161க்கு கிடச்சிருக்கு, 154க்கு எம்பிசி கிடச்சிருக்குது. இந்த மாதிரி பல கல்லூரிகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணி நீங்கள் திங்க் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் வச்சுக்கலாம். நீங்கள் தயவு செய்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. லோ சீட்டுக்கு காலேஜ் கிடைக்கும்னு சொல்லி இதே மாதிரி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். ஆனால் இது எதுக்கு நான் போட்டேன்னா, இந்த ஸ்கேமுங்கிறது, ஸ்கேமுன்னு சொல்கிறத விட நீங்கள் தான் ஏமாறுறீங்க. காலேஜ் ஏமாத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் தான், நம்ம தான் போய் ஏமாறுறோம், நம்ம தான் போய் விழுகிறோம். அதை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. தயவு செய்து உங்களை நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா கஷ்டம். நான் சொல்கிறது உண்மைதான். நீங்கள் போய் சைபர் செக்யூரிட்டி இல்லை ஏஐடிஎஸ் படிக்கணும்னா படிங்க, பணம் இருந்தனா போய் கொட்டுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பட் கவர்மெண்ட் சீட் இருக்குது. இதனால என்ன லாபம்னா, கம்மியான கட் ஆஃப் இருக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர்கள் நிறைய பேர் வந்து சீட் கிடைக்கும், அவங்களாவது வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு சிலர் கடனுடன் வாங்கியெல்லாம் கஷ்டப்பட்டு போய் பண்ணுறீங்க, அவங்களும் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, 5லேருந்து 10 லட்சம் வரைக்கும்லாம் கேட்குறாங்க. எனக்கு அதுதான் புரியல. எனிவே உங்களுடைய இதை நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்கள். இதில் இன்னொன்று இருக்குங்க, கன்சல்டன்ட் அண்ட் ஏஜென்ட்ஸ், நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. இதில் வந்து நடுவில் அது எதுக்கு வர்றாங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் ஓகேனா ஓகேன்னு சொல்லிட்டு வச்சிருங்க. தவிர நீங்கள் வந்து தேவையில்லாத உங்கள் முகவரியிலேருந்து, க்ரெடென்ஷியல்லேருந்து, உங்கள் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லா டேட்டாவும் கொடுத்துட்றீங்க. கடைசியில் ஏமாந்து வந்து நிற்கிறீங்க. சில ஓகே, சில ஜெனுவனாக இருக்காங்க, நீங்கள் நினச்ச சீட்டை அவங்க கம்மி விலைக்கே வாங்கி கொடுத்துட்றாங்க. சிலவங்க அது ஏமாத்துறாங்க. இது நீங்கள் எங்கே போய் சொல்லுவீங்க? ஸோ தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அதை நீங்கள் யோசிங்க, சரிங்களா? நீங்கள் வந்து தனித்துவமாக யோசிங்க. எனக்கு ஒரு ஃபோன் கால் வருதுன்னா, காலேஜாக இருக்கட்டும் இல்லை தனி நபராக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஃபோன் கால் வருதுன்னா ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி பேசுங்க. போய் ஆ சரிங்க நானும் வந்துடுறேன், அவங்க அதை பயன்படுத்தி அங்கே போய் காலேஜில் புக்கிங் பண்ணிடுவாங்க, சீட் போட்டுருவாங்க. சரி ஓகே, சீட் போட்டு நல்ல சீட்டாக இருந்தால் பரவாயில்ல, நல்ல காலேஜாக இருந்தால் பரவாயில்லையே, அதுவும் கிடையாது. ஸோ தயவு செய்து அதை திங்க் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், நிறைய டேட்டாஸ் பார்க்க போகிறோம், நிறைய டேட்டா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த கம்மி கட் ஆஃப் பசங்களுக்கு எப்படியாவது ஒரு சீட் வாங்கி கொடுத்துடணும்னு சொல்லி டேட்டா எடுத்துக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். ஏதாவது மனசை புண்படுத்துகிற மாதிரி யாராவது பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் இதை சர்ச் பண்ணுங்கள். ஒரு ஒரு கல்லூரியும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கறத விட இதை நீங்கள் கேட்கலாம். கட் ஆஃப் பற்றி கேட்க அந்த கல்லூரியில் ஃபீஸ் எவ்வளோ வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லை வந்து கல்லூரி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா போய் பாருங்கள். தயவுசெய்து எனக்கு இந்த மார்க் கிடைக்குமான்னு கேட்டீங்கனாலே போச்சு. அதை வச்சு ஏதோ ஒன்று பேசி தம்பி தம்பி கிடைக்காது நீ பாரு அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்களாம். சில பேர்த்த மதிக்கிறதே இல்லையா, என்ன எனக்கு ஒன்றும் புரியல. சரி, எனிவே thank you.